அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் முதல் நாள் தன திரையோதசி. இன்று என்ன செய்யலாம் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இன்று யம தீபம் ஏற்றினா நல்லது. அதாவது யம தீபம் எப்படி ஏற்றுறதுன்றதை பற்றி இப்போது பார்க்கலாம். யம தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் கடுகு எண்ணெய் இல்லது நல்ல எண்ணெய் ஊற்றி 4 திரிகளை போட்டு வீட்டின் தெற்கு திசையில், அதாவது வெளியில் அந்த கோலம் போடுறோம் இல்லையா, அங்கே 4 திரிகளை போட்டு வீட்டின் தெற்கு திசை பார்த்து ஏற்றணும். இது பொதுவாக தன திரையோதசி அன்று பிரதோஷ காலத்தில் ஏற்ற வேண்டியது. யம தீபம் ஏற்றுறதுனால என்ன பலன்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். யம தீபம் ஏன் ஏற்றணும்னு எல்லோரும் கேட்குறாங்க. யம தீபம் ஏற்றுவது குடும்பம் விருத்தி அடையவும், தொழிலில் முன்னேற்றம் பெறவும், திருமண தடைகள் நீங்கவும், சொத்து சேரவும் உதவுகிறது. அனைத்து விதமான தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே வரும். இந்த தீபம் ஏற்றுறதுனால நம்மக்கிட்ட இருந்து யம பயம் போகும். யமனாவே சிலர் பயப்படுறாங்க இல்லையா, யம பயம் போகும், யமனுடைய அருள் கிடைக்கும். அதனால் எல்லோரும் இந்த யம தீபம் ஏற்ற வேண்டும் கண்டிப்பாக. தன திரையோதசி நாளில் பிரதோஷ நேரம், அதாவது 6 4:30 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றணும். எல்லோரும் ஏற்றி பலனடைங்க. நன்றி.